IraiArul நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க போகிறது ராகு கேது பெயர்ச்சியை பற்றி. இது பாம்பு கிரகங்களோட மூமெண்ட் ஆகும். இது 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை மாறிக்கிட்டே இருக்கும். இதனால் சில பேருக்கு நல்லதும் நடக்கலாம், சில பேருக்கு கொஞ்சம் பிரச்சனைகளும் வரலாம். ராகுவும் கேதுவும் நிழல் மாதிரியே இருப்பாங்க. இவங்க எந்த வீட்டில் இருக்காங்களோ, எந்த கிரகத்தை பார்க்குறாங்களோ அதோட குணத்தை வாங்கி தான் பலன் கொடுப்பாங்க. இதுவரைக்கும் ராகு மீனத்திலையும் கேது கன்னிலையும் இருந்தாங்க. ஆனால் இப்போ ராகு கும்பத்திற்கும் கேது சிம்மத்திற்கும் மாற போகிறாங்க. இதனால் மேசராசியிலிருந்து மீனராசி வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு இப்போ சுருக்கமாக பார்க்க போகிறோம். இதில் ராகுக்கும் கேதுவுக்கும் பண்ண வேண்டிய பரிகாரங்களும் இருக்குது. இப்போ கும்பத்தில் வரப்போகிற ராகுவும் சிம்மத்தில் வரப்போகிற கேதுவும் மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சியில் மிதுன ராசிக்காரங்களுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியில சில முக்கியமான மாற்றங்களை கொண்டு வர போகுதுங்க. உங்களுடைய 9ஆம் இடத்தில் ராகுவும் 3ஆம் இடத்துல கேதுவும் வர்றதுனால சில விஷயங்கள்ல நீங்க கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். அப்ப பாக்கியம், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ராகுவோட தாக்கம் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் தைரியம், இளைய சகோதரர்கள் மற்றும் தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கேதுவோட தாக்கம் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுவது ரொம்பவே முக்கியமாகும். எந்த ஒரு பெரிய முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடியும் நல்லா யோசித்து செயல்பட வேண்டும். இந்த ராகு கேது பெயர்ச்சியில மிதுன ராசிக்காரங்களின் தொழிலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றி பார்க்க போகிறோம். தொழில் ரீதியாக பார்க்கும்போது மிதுன ராசிக்காரங்களுக்கு 9ஆம் இடத்தில் ராகு வர்றதுனால சிலருக்கு வேலை அல்லது தொழில் சம்பந்தமான தூர பயணங்கள் போக வேண்டியது வரலாங்க. சில பேருக்கு இடமாற்றம் கூட ஏற்படலாம். பரம்பரை தொழில் செய்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதே நேரத்தில் உங்களுக்கு வேறு ஏதாவது புதுத்துறையில வேலை செய்ய வாய்ப்பு கிடைச்சா கூட உடனே நீங்கள் போயிடலாம். ரொம்ப நாளாக டிரான்ஸ்ஃபர் இல்லாமல் இருந்தவங்களுக்கும் வெளிநாடு போக முடியாமல் இருந்தவங்களுக்கும் இந்த டைமில் அதற்கான வாய்ப்புகள் வரப்போகுதுங்க. மிதுன ராசியில் பிறந்த மாணவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியின் போது கல்வி நிலை எப்படி இருக்க போகுதுன்னு பார்ப்போம். கல்வி சம்பந்தமாக பார்க்கும்போது மிதுன ராசி மாணவர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க.
குறிப்பாக தலைவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வரலாம். ஒத்த தலைவலி, சைனஸ் தொந்தரவு இருக்கிறவங்க உடம்ப பார்த்துக்கோங்க. ஆனாலும் 9ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால ஞானம், ஆன்மீக விஷயங்கள்ல அவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்குங்க. குருவோட பார்வை ராகுவுக்கும் இருக்கிறதுனால இது உங்களுக்கு எல்லா விதத்திலையும் ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசிக்காரங்களின் உடல்நிலையை பற்றி பார்க்க போகிறோம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிதுன ராசிக்காரங்க தலைவலி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். ஒத்த தலைவலி அல்லது சைனஸ் பிரச்சனை இருந்தா உடம்பை பார்த்துக்கோங்க. மற்றபடி பெரிய உடல் உபாதைகள் எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை. மிதுன ராசிக்காரவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னு பார்ப்போம். குடும்ப வாழ்க்கையில மிதுன ராசிக்காரங்க உங்க பெற்றோர் மற்றும் பெரியவங்க கிட்ட வாக்குவாதம் பண்ணிடாதீங்க. துணை அல்லது துணைவியாருடைய ஆசைகளை நிறைவேற்றி வைங்க. அது மட்டும் இல்லாம பரம்பரை சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா கூட அது சீக்கிரமாகவே சரியாகிவிடும். கூட்டாளிகளோட இருந்த பிரச்சனைகளும் சீக்கிரமாகவே தீர்ந்துவிடும். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ராகுகேது பயிற்சியில் செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றி பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்காரங்க இந்த ராகுகேது பயிற்சியிலிருந்து நல்ல பலன்களை பெற திருச்செந்தூர் முருகனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம கூட்டமா இருந்தா கூட மத்தியான நேரத்தில் போய் தரிசனம் பண்ணுங்க. பச்சை கலர் சண்முகர் படத்திற்கு பூஜை பண்ணுங்க. இது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. புதிய அறிமுகம் இல்லாதவங்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பயணங்களில் குறிப்பாக வெளிநாட்டு பயணங்கள்ல யாராவது பொட்டலம் கொடுத்தா வாங்காதீங்க. சட்ட சிக்கல்கள் வராம பார்த்துக்கோங்க. ஆக மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி சில நல்ல பலன்களையும் சில கவனிக்க வேண்டிய விஷயங்களையும் கொண்டதாக இருக்கும். நம்பிக்கையோட இருங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
நன்றி. மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திருங்கள்.